இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் எதிரிகளோ துரோகிகளோ இருக்கத்தான் செய்வார்கள். எதிரிகளும் துரோகிகளும் இல்லாத நபர்கள் இந்த உலகத்தில் இருப்பது மிகவும் கடினம். அப்படியே இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் அனுபவிக்காதவர்களாகவே தான் இருப்பார்கள். காரணம், யார் ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்று நினைத்து முயற்சிகளை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்குதான் எதிரிகள் அல்லது துரோகிகளின் தொல்லை என்பது உண்டாகும். இதன் மூலம் பலரும் பலவிதங்களில் தங்கள் வாழ்க்கையை இழந்து இருப்பார்கள். இப்படிப்பட்ட எதிரிகள் மற்றும் துரோகிகளின் தொல்லை நீங்குவதற்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றிதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான் என்று நம் அனைவருக்கும் தெரியும். எப்படி தேவர்களை சங்கடப்படுத்திய அசுரர்களை முருகப்பெருமான் அழித்தாரோ அதேபோல் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை தரக்கூடிய எதிரிகள் அல்லது துரோகிகளை நம்மிடம் இருந்து விலக்கி நமக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தருவார். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி தான் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். இதற்கு முதலில் நாம் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். என்றைக்கு உங்களுக்கு நேரம் இருக்கிறதோ அந்த நாளில் செல்லலாம். அந்த கோவிலில் கண்டிப்பான முறையில் தினமும் முருகனுக்கு அபிஷேகம் நடக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை முழுமனதோடு வழிபாடு செய்துவிட்டு திரும்ப வீட்டிற்கு வரும் பொழுது முருகப்பெருமானின் ஆலயத்தில் இருந்து ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மண்ணை வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பழத்தை வைத்து அதில் சிவப்பு நிற துணியை விரித்து அதற்கு மேல் வைத்துவிட வேண்டும். இப்படி நாம் மண் எடுத்து வந்ததற்குப் பிறகு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி அல்லது கிருத்திகை போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களில் எந்த நாள் முதலில் வருகிறதோ அந்த நாளில் நாம் விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் நாம் மண் எடுத்து வைத்திருந்தோம் அல்லவா, அந்த மண்ணிற்கு மேல் வீட்டில் இருக்கக்கூடிய murugan சிலை, முருகனின் வேல், முருகனின் சேவக்கொடி அல்லது முருகனின் சிறிய படம் எதுவாக இருந்தாலும் அதை வைத்துக் கொள்ள வேண்டும். முருகனுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து வாசனை நிறைந்த மலர்களாக அலங்காரம் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக முருகனுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக முருகனின் சத்துரு சம்ஹாரவேல் பதிகத்தில் இருந்து ஒரு பாடலை மூன்று முறை படிக்க வேண்டும். இந்த பதிகத்தை மூன்று முறை படித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி அன்றைய தினம் ஒரு வேளை மட்டும் உணவெடுத்து விரதம் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் சாதாரணமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது போல் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதேபோல் அடுத்த நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் வைத்து இந்த பதிகத்தை மூன்று முறை படிக்க வேண்டும். அன்று மாலை தீபம் ஏற்றி முடித்த பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இரண்டு நாட்கள் விரதம் பூர்த்தி அடைந்த பிறகு முருகனை எப்பொழுதும் இருக்கும் இடத்தில் வைத்துவிட்டு அந்த மண்ணை நாம் எந்த கோவிலில் இருந்து எடுத்து வந்தோமோ அந்த கோவிலுக்கு எடுத்துச் சென்று ஏதாவது ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வர வேண்டும்.
இந்த முறையில் நாம் முருகப்பெருமானுக்கு இரண்டு நாள் விரதம் இருந்து இந்த பதிகத்தை படிக்கும் பொழுது முருகப்பெருமானின் அருளால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிரிகள் மற்றும் துரோகிகளின் தொல்லை முற்றிலும் நீங்கும். அதன் மூலம் நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இதுபோன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.